ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு போக போறது செஸ்ட் ஒர்க் அவுட். அதுக்கு முன்னாடி திங்க் your self big. ஒன்னே நீ எப்பவும் உயர்வா திங்க் பண்ணு. நீ எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல உன்னாலும் முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட்டை, நான் பண்ற ஒர்க் அவுட்டை உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்ல சரியானதை எடுத்துக்கோங்க. ஓகே டன், ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே டன் கண்ணா, கவுண்ட் பண்றியா? நான் இப்ப பண்ண போறது வந்து பம்பிங் புஷ்அப்ஸ். இது பர்ஃபெக்ட் புஷ்அப்ஸான்னு கேட்டா கிடையாது. இது செஸ்ட் மசில நல்லா பம்ப் பண்றதுக்காக பண்ணக்கூடிய புஷ்அப் மெத்தடு. இதுல கவுண்டிங் நிறைய போடலாம். ஆனா இதை தான் மேக்சிமம் போட்டிகளுக்கும் பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா தெரியல. ஓகே டன், போலாம். ஏடா ஒன்னே போய் என்னது கூட்டம் பாரு. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி போட்டிருக்கேன். பம்பிங் புஷ்அப்ஸா இருந்தாலும் இதுல ஹண்ட்ரட் போடுறது டாஸ்க் தான். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க.
போலாம்.
செஸ்ட் ஒர்க் அவுட்ல புஷ்அப் முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போறோம்? மொதல் ஒர்க் அவுட் காம்போல பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் டம்பல்ல வந்து ஃபிளைஸும் வந்து காம்போல பண்ண போறோம். மொதல் செட் முடிச்சு ரெண்டாவது செட் பண்ண போறேன். எல்லாமே காம்போல போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு செட் போட்டு சொல்றேன், இல்லைன்னா ஒரு பேரும் கேட்க மாட்டான், ஸ்கிப் பண்ணிடுவான்.
போடு அந்த பக்கம். பாபா. ஆ ஃபர்ஸ்ட் இது ரெண்டாவது செட்ல எவ்வளவு போட்டிருக்கு அப்படின்னா forty forty each side forty and ஒரு டுவெண்ட்டி ராடு வந்து ஒரு டுவெண்ட்டி எவ்வளோ ஆச்சு? ஹண்ட்ரட் ஆச்சு. இப்போ டக்குன்னு எவனாவது சொல்லுவான், நீங்க சொல்ல முன்னாடி நம்ம சொல்லிடணும் என்ன ஹண்ட்ரடுக்கு எந்த முக்கு முக்குறீங்கன்னு. நம்ம ஹண்ட்ரடுக்கு இவ்வளவுதான் முக்குவோம், இவ்வளவுதான் இப்படிதான் முக்குவோம். நான் அதான் முதல்ல சொல்லிட்டோம்ல, நான் என்ன பண்றேனோ அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நாங்க இவ்வளவுதான், இதோட பெருசா பண்றவங்க வாழ்த்துக்கள். அடுத்து வந்து நம்பர் வந்து பதினஞ்சு பதினஞ்சு முடிஞ்சா சரி. காம்போ ஒர்க் அவுட்னா என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டா, காம்போ ஒர்க் அவுட்ல பெனிஃபிட்னா மசில் ஹார்டாகவும் இருக்கணும், அட் the same time பல்காகவும் இருக்கணும். இதுக்கு காம்போ ஒர்க் அவுட் சூப்பராக வேலை செய்யும். காம்போ ஒர்க் அவுட்ல வெயிட் கம்மி பண்றதே கிடையாது, வெயிட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே தான் இருப்போம். இங்கேயும் இன்க்ரீஸ் பண்ணுவோம், இன்னும் அடுத்த ஒர்க் அவுட்டும் இன்க்ரீஸ் பண்ண தான் செய்வோம். ஓகே, டைமும் சேவ் ஆகும். ஆனால் நல்ல எனர்ஜி வேணும், நல்ல ஃபுட்டு கொடுக்கணும். லாஸ்ட்டாக ஒரு சகோதரர் கூட கேட்டிருந்தாரு என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ்க்கு நாங்கள் வந்து என்ன ஃபுட் எடுக்கணும், எதை வந்து தவிர்க்கணும்னு கேட்டாரு. எதை தவிர்க்கணும்னு உங்களுக்கே தெரியும், தன்னஞ்செறிவது போயிருக்க, இதெல்லாம் ஏமாத்து வேலை, தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஆயில் தவிர்க்கணும் தெரியும், சுகர் தவிர்க்கணும் தெரிஞ்சது, டேஸ்டியான ஃபுட்டுகளை நிறைய சாப்பிட்றத தவிர்க்கணும், ஸ்நாக்ஸை தவிர்க்கணும். இதெல்லாம் வெயிட் லாஸ் ஃபேட் லாஸுக்கு முக்கியமா செய்ய வேண்டியது. அதை விட முக்கியமா தவிர்க்க வேண்டியது ஓகே, செய்ய வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கு. சாப்பிடாம வெறும் வயித்தை காய போடக்கூடாது. வெறும் கார்போஹைட்ரேட்டை மட்டும் கொடுத்துட்டு சோறை மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு வயித்தை காய போடுறதுல உடம்பு ஹெல்த் ஆகுமா ஃபிட் ஆகுமான்னு கேட்டா கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? டெய்லி ஒரு அஞ்சு முட்டையாச்சும் எடுத்துக்கோங்க. கரெக்டா சொல்ல போனா நிறைய சொல்லணும், ஒரு அஞ்சாச்சும் எடுத்துக்கோங்க. ஒயிட் எக் ஒயிட் மட்டும் ஒரு நூறு கிராம்ல இருந்து இரநூறு கிராம் ஃபிஷ்ஷு இல்லை சிக்கனு, இதை வந்து பாயில் பண்ணாதான் எடுத்துக்கோங்க. டெய்லி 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 கன்சம்ஷன் சொல்றேன். டெய்லி கொஞ்சம் காய்கறி எடுத்துக்கோங்க. அதுல முட்டைக்கோசு, கீரைகள் இருக்கட்டு, ப்ரொக்கோலி முடிஞ்சா உங்க வசதிக்கேற்ப வச்சுக்கோங்க. ஏன்னா கொள்ள கொள்ள ரேட்டு போயிட்டு இருக்குது, கொஞ்சம் கஷ்டம்தான், அதை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட் ஃபுட்டை தவிர்த்துருங்க. ஏழு மணிக்கு மேல ஃபுட்டு லோட் பண்றதை தவிருங்க. நிறைய தண்ணி குடிங்க. கார்போஹைட்ரேட் கொஞ்சமா ரைஸ் ஒரு நேரத்துக்கு வச்சுக்கோங்க. ரைஸ் வேண்டாம், அது கொஞ்சம் ரைஸை ஏதோ டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குன்னா அதுக்கு போல ஒரு ரெண்டு சப்பாத்தி வச்சுக்கோங்க. ரெண்டும் ஒன்று தான், இது கொஞ்சம் எடுக்கிறோம், இது கொஞ்சம் இருக்கும்.
அப்புறம் என்ன, அவ்வளவுதான். இப்படி நம்ம உடம்புக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணாலே போதும். எவ்வளவு உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல உணவு கொடுக்கறது வந்து ஜென்ரல் ஃபிட்னஸ். எவ்வளவு உழைக்கிறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியா நூறு பர்சன்டேஜ் உழைச்சா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஃபுட்டு கொடுக்கணும். இது weight loss fat loss. Okay, ஏன்னா இருக்கிற ஃபேட்டை அது ரெடியூஸ் பண்ணணும். ஸோ எனர்ஜி அதிகமா உள்ள ஸ்டோர் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஓகே, வந்து நின்று கண்ணாடியே பார்த்துக்கிட்டே நில்லுவோம். அழகு, நீ அழகாத்தான்ப்பா இருக்க. கண்ணாடி பார்க்கறதுக்கு மட்டுமே சிலர் ஜிம்முக்கு போறாங்க. அது லவ்வர் ஏதாவது சொல்லியிருப்பா, நீ தான் என் அழகன், நீ தான் என் மன்மதன், அது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடில வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. உடம்பு தேறாது, உடம்பு தேத்துறதுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. பல வருஷம் ஆனாலும் நொஞ்சாங்கோழி மாதிரி தான் இருப்பாங்க. குறை சும்மா காமெடிக்கு சொல்றேன், ஏதாயிட்டுங்க இது சீரியஸா எடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம காதாளி சொல்லியிருப்பாங்கல்ல, காதாளி, வாவ் நீதான் என் மன்மதன், அப்படியே கண்ணாடி முன்னாடி வர்றதுதான், தலையை சீவுறதுதான், பண்றதுதான். ஏண்டா எதுக்கு வந்திருக்க? ஒர்க் அவுட் பண்ண வந்திருக்க, அதை பண்றியா? அதில் ஒருவன் தான் இவன். ஜிம்முல ஒரு மணி நேரம் இருக்கான்னா ஒரு fifty eight point nine nine minutes கண்ணாடியிலேயே தான் இருப்பான். அந்த ஒரு நிமிஷம் ஏதாவது டம்பிள தொடுவான். வாயை மூடலை. இங்க பாரு, இது ஒரு ஒன்று கண்ணாடி, ரெண்டு மூணு கண்ணாடி இருக்கா? மூணு கண்ணாடிலையும் இங்க நான் சொல்லி முடிச்சது அங்க இருந்து இங்க வந்தாச்சு இந்த கண்ணாடி, அப்புறம் அடுத்த கண்ணாடி, ஆ முடிஞ்சு. அடுத்தது அப்புறம் மாஸ்டர் நிக்காரு, மறுபடியும் மறுபடியும்.
ஓகே ஐயா மாஸ்டர் சொல்லிட்டாரு, இதையா தொடுவோம். ஏ மாஸ்டர் வந்தாங்களா சிலம்பு சுத்துங்களே அந்த மாதிரி. ஓகே, அடுத்த ஒர்க் அவுட் என்னன்னா லோவர் பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் கேபிள் கிராஸ் ஓவரும் காம்போல போட போகிறோம். நேற்று உள்ள வீடியோவில் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் ப்ரொமோஷன் பண்ணுறது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன், ஆனால் யானை கவளங்கிற விஷயத்தை தான் இப்போ வந்து நான் இது பண்ணுறேன், எல்லா ப்ரொமோஷன் வீடியோஸையுமே நான் வந்து டெலீட் கூட பண்ணிட்டேன் ஓகே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அவர் வந்து இன்னொருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, அப்போ இதுவும் ப்ரொமோஷன் தானே அப்படின்னு சொன்னார். ஆமாம் கரெக்ட், இதுவும் ப்ரொமோஷன் தான். அது ரீல் ப்ரொமோஷன், இது ரியல் ப்ரொமோஷன். ஓகே, அது ரீலு, இது ரியலு. ஏன்னா அது வந்து என்ன ப்ராடக்ட் என்ன யாது டேஸ்ட் மட்டும்தான் தெரியும், அது எப்படி உருவாக்குறாங்க என்ன யாது நம்ம வந்து செக் பண்ணலாம் முடியாது. ஓகே, இது அப்படி இல்லை, இயற்கையான பொருட்கள் தான். இயற்கையான பொருட்கள்னா என்ன? கிழங்குகள், அமுக்குறா மாதிரி டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணக்கூடிய கிழங்குகள், நான்வெஜ் நெத்திலி கருவாடு, கருப்பட்டி, எள்ளு, சர்வசார் மூலிகைகள், பாதாம் பவுட்ரு இப்படின்னு நிறைய டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் சரியான வீதத்தில், ஆ திரிகடுகம்னு சொல்கிற சுக்கு மிளகு திப்பிலி, இது எல்லாத்தையும் கரெக்டான அந்த ரேஷியோவில் கலந்து உருவாக்குறது தான் இது. கண்கூடாக பார்க்குறது. ஆனால் அதனுடைய ஃபுல் ரெசிபியை வந்து டாக்டர் வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. நான் பார்க்கலாம், நான் பார்க்கலாம். மற்றபடி எல்லாருக்கும் வந்து அதை வந்து இது பண்ணுவாங்களான்னா இதில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த நேச்சுரல் பொருட்களை தவிர வேற எதுவும் இருக்குதா அப்படிங்கிற எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ரிசல்ட்டு கண் கூட நீங்களே பார்க்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்து ரெண்டு மூணு நாள்ல நமக்கே தெரியும். ஏஜ் பர்சன்ஸுக்கு மட்டும் ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு தெரியும். எல்லாருக்குமே அந்த ரிசல்ட் நூறு நூறு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் தெரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் எடுத்தவங்க எல்லாரும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ப்ரொமோஷன்? ரியல் ப்ரொமோஷன், உண்மையான நல்ல ப்ரொமோஷன். அது எப்படி சொல்லலாம்? ரியல் ப்ரொமோஷன், அவ்வளவுதான். அந்த ப்ரொமோஷன்ஸ் தான் தூக்கியாச்சு. இன்னொரு கேள்வி கூட நான் கேட்கணும். நான் ப்ரொமோஷன் பண்ணிட்டேன், ஏற்கனவே நான் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்காதீங்க, அதுல இது இதெல்லாம் இருக்குதுங்கிறத நான் ஒரு ரியல் வீடியோவா போட்டிருந்தேன். ரியல் ப்ரொமோஷன் பண்ணதையும் ரியலா சொன்ன வீடியோவையும் சேர்த்து இவர் இப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாரு, மாத்தி மாத்தி நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தார்கள் நம்ம சகோதரர்கள். இப்போ நான் அந்த வீடியோவை தூக்கிட்டேன், எல்லா ப்ரொமோஷன் வீடியோஸும் தூக்கிட்டேன். ஆனா என்னை பத்தி அந்த போட்ட வீடியோஸை அந்த சகோதரர்கள் தூக்கிட்டாங்களா? தூக்கல. ஏன்னா அவங்க குறை சொன்னதுக்காக போடல, ஃபேம் ஆகணுங்கிறக்காக போட்டிருக்காங்க. ஓகே, சரி, ஓகே, சந்தோஷம், ஃபேம் ஆகிட்டு போட்டு இவங்களெல்லாம் இறங்கி இது பண்ணணும்னா அது வேற மாதிரி இருக்கும். சரி வேண்டாம், செய்யணும்னு நினைக்கும் போது டைம் இருந்தா பார்ப்போம். வெயிட்டிங். இன்னொன்னு, மற்ற சகோதரர்கள் இதுக்கு முன்னாடி பிகினிங்ல நல்ல ஃபேமான நிறைய சகோதரர்கள் வந்து சொல்லியிருந்த சில விஷயங்கள் ஓகே, எனக்கு நானுமே அதை அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஓகே. ஆனா சம்படிஸ் தெரியும், ஒரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சவன் அதுக்காக கஷ்டப்பட்டவன் சொல்றான் அப்படிங்கிற போது நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். தெரியாம எதையாவது இது பண்ணிட்டு குறை சொல்லணுங்கிறக்காகவே குறை சொல்லிட்டு அப்படி இருக்காங்க. சரி இருந்து போட்டு சந்தோஷம். நம்மளால நாலு பேரு நம்மளை குறை சொல்லி நாலு பேர் சந்தோஷமா இருக்காங்களா? சந்தோஷமா இருக்கட்டு. ஆனா எதுனாலும் ஒரு அளவு தான். அளவு மீறி போச்சுன்னா அளவு மீறி போச்சுன்னா போச்சுன்னா அளவு மீறி போச்சுன்னா அவங்களுக்கு லஞ்சு. இப்படி என்னை குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என்னை திட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறவங்க முத கொண்டு எல்லாருக்குமே எவனுமே சொல்லாத ஒரு சூப்பர் ஆஃபரை நானே கொடுத்துருக்கிறேன். நேரா வாங்க, தெங்கம்புதூருங்கிற இடத்துக்கு வந்து இந்த Rajabaron இருக்காம்ல, அந்த பையன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க. தெங்கம்புதூர் எங்க இருக்கு? கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. அறுநூத்தி இருபத்தி ஒன்பது அறுநூத்தி ரெண்டு ஜிம்மு இங்கதான் இருக்கு. அஞ்சு மணிக்கு மேல இங்கதான் ஃபுல்லா கிடப்பேன். ஒண்ணு பக்கத்துலதான் இருக்கு வீடு, இங்க இல்லைன்னா அங்கதான் இருப்பேன். ரெண்டு இடத்துலயும் வந்து உங்களுக்கு திட்டணும்னா திட்டலாம், என்னை செய்யணும்னு நினைச்சா செய்யலாம், எது வேணா செய்யலாம். அதை விட்டுட்டு கமெண்ட்ல போட்டுட்டு எதுக்கு நேர்ல வாங்க அப்படின்னா எவனாவது இப்படி கொடுக்குறானா? நேர்ல வாங்கடா, நான் இங்க தாண்டா இருக்கிறேன், இந்த இடத்துல தான் இருக்கிறேன், நேர்ல வாங்க நீ எவனா சொல்றானா? நான் தான் சொல்றேன்ல, எதுக்கு போட்டு தேவையில்லாம போட்டு கமெண்ட்ல போட்டு, அது கமெண்ட்ல இல்ல இந்த வீடியோஸ் எல்லாம் தனியா போட்டு நீ இப்படி செஞ்சுட்டேராமல்லாடா அப்படின்னு நேர்ல வந்து கேட்க வேண்டியது என்ன? சூப்பர். ஓகே, முடிந்தது இன்றைய செஸ்ட் ஒர்க் அவுட், அருமையாக முடிந்தது. அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பை. நான் உங்கள் Rajabaron.